Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் என்கிற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். நாட்களை விசேஷித்துக் கொள்ளுகிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளுகிறான். நாட்களை விசேஷித்துக் கொள்ளாதவனும் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளாதிருக்கிறான் என்று ரோமர் 14:6 நாம் வாசிக்கிறோம். ஆதி திருச்சபைகளில் இந்த நாட்கள் விசேஷித்துக் கொள்ளப்பட்டது. அதன் பின்பு தோன்றிய ஆவிக்குரிய திருச்சபைகளிலும் இன்றைக்கு இந்த விசேஷித்துக் கொள்ளுகிற தன்மை என்கிறது காணப்படுகிறது. பிரியமானவர்களே, ஆதியிலே விசேஷித்துக் கொண்ட விதம் என்கிறது வேறு. அது இருளில் ஒரு வெளிச்சத்தை காணும்படியாக, புறஜாதி மக்களுடைய கண்களை திறக்கும்படியாக அந்த நாட்களை விசேஷித்துக் கொண்டு கிறிஸ்துவனுடைய பாடுகளுடைய அந்த அர்ப்பணிப்பை மக்களுக்கு வெளிப்படுத்தினார்கள். அது பின்பு தோன்றிய ஆவிக்குரிய சபைகளிலே நாமும் அதே விதமாய் செயல்படாதபடிக்கு கிறிஸ்துவனுடைய பாடுகளினாலே ஆவி ஆத்மா சரீரத்தில் அடைந்த நன்மைகளை குறித்து ஏசாயா 53ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம் அல்லவா? அதை நாம் அறிந்தவர்களாக, அதை விசுவாசித்தவர்களாக, அதனால் நாம் அடைந்த மீட்பும் ரட்சிப்பும் இன்றைக்கு நம்மிலே நிலைத்திருக்கிறதா என்கிறதை நாம் அறிந்து செயல்படுவோம் என்று சொன்னால், நாட்களை விசேஷித்துக் கொள்வோம் என்று சொன்னால், இந்த நாட்கள் நிச்சயமாகவே தேவனால் நமக்கு அருளப்பட்ட நாட்களாக இருக்கும். ஆண்டவராகிய இயேசு லூக்கா சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் விதமாய் சொல்லுகிறார், எருசலேம் குமாரத்திகளே, நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள் என்று சொல்லி. எனவே கிறிஸ்துவின் பாடுகளால் நாம் அடைந்த மீட்பை குறித்தும் ரட்சிப்பை குறித்தும் அது காத்துக்கொள்ளுகிறதிலே அதிக கவனமாக நாம் இருந்து பிறருடைய ரட்சிப்புக்காக மீட்புக்காக கிறிஸ்துவின் பாடுகளை நாம் அறிவிப்போம் என்று சொன்னால் அதுவே நீங்கள் விசேஷித்துக் கொள்ளுகிற லெந்து நாட்களாகவும் உபவாச நாளாகவும் அமையும் என்று சொல்லி உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.